குருவே சரணம். அனைத்து உலக நாடு மக்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தீய பழக்கத்தை தீயிலிட்டு நல்ல பழக்கங்களை இனி தொடங்குவோம் என்ற முழக்கத்தோடு முதல் வரி. திங்கட்கிழமை நடந்து முடிந்த அமாவாசை பூஜை மிக சீரும் சிறப்புமாக நடந்தது. பெருமையாக இருந்தது எமக்கு. அதேபோல் அதில் கமிட்டி உறுப்பினர்கள் அழகாக வழி நடத்தினார்கள். வந்த மக்கள் பொறுமை காத்து பெருமை சேர்த்தார்கள். யாகத்தை நடத்தி கொடுத்த நமது சைலாபுரி ஆதீனத்துடைய சீடர்கள் அவ்வளவு ஒரு பிரகாசமாக மந்திரங்களை கொடுத்தார்கள். அதேபோல் அன்னதானமிட்ட குடும்பம் வந்த மக்களுக்கெல்லாம் குறைவே இல்லாமல் அன்னதானத்தை இட்டார்கள். மங்கள இசை கொடுத்த குழு அருமையாக நல்ல ஒரு நாதத்தை நமது இறைவனுக்கு கொடுத்தார்கள். அதிலே உடல் உழைப்புகளை பெரும்பாலும் மனிதர்கள் உழைத்தார்கள். வந்த அனைவருக்கும், இதிலே சேவை செய்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை பெருமையோடு தெரிவிக்கின்றேன். குருவே சரணம். பெரிய விஷயம் என்னன்னா, ஐயா சொன்னது நூற்றி ஐம்பத்தி நாலு சங்க அபிஷேகம் பண்ண சொன்னார். ஆனால் நூற்றி ஐம்பத்தி நாலு மட்டுமே நம்ம வைத்திருந்தால் நம்மளுடைய கமிட்டி உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் அந்த சங்க அபிஷேகம் செய்கிற பெருமை கிடைச்சிருக்கும். ஆனால் இறைவன் சொல்வதை விட அதிகமாக செய்வார் என்பதை இதில் காண்பித்தார். ஏன்னா வந்த அத்தனை மக்களுக்கும் குறையே இல்லை, எல்லாருக்கும் சங்க அபிஷேகம். ஒரு சிலர் இரண்டு முறை கூட செய்தார்கள். அப்படி ஒரு சங்குகளை நிறைய வர வைத்து அவ்வளோ ஒரு பிரமாதத்தை மக்களுக்கு இந்த அமாவாசை கொடுத்தார். காரணம், வருடத்தின் கடைசி நாள், வருடத்தின் கடைசி அமாவாசை. அப்படி ஒரு யுகத்தை மனிதர்களுக்கு கொடுத்தார். வந்து கலந்து கொண்ட மக்கள் அனைவர்களுக்கும் நல்லது நடக்க, கலக்க முடியாமல், அதாவது வர முடியாமல் தவித்த மக்களுக்கும் இறைவன் அருள் சேர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். எப்போதும் எல்லோரும் உடல் ஆரோக்கியம் பெற்று, தீர்க்க ஆயுள் பெற்று, மன நிம்மதி பெற்று, முன்னோர்களுடைய ஆசி பெற்று, எக்குறையும் இல்லாத சித்தர்களுடைய அனுகிரகம் பெற்று பெரிய வாழ்வு வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். குருவே சரணம்.